நாம் அன்றாடம் ஒருவரையாவது நாம் சந்திக்காமல் இல்லை. நம்முடைய வாழ்வில் சந்திப்புகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. தெரிந்தவர்களோடு நம்முடைய சந்திப்பு இருக்கிறது, தெரியாதவர்களை நாம் சந்திக்கிறோம், அறிமுகமானவர்களோடு சந்தித்து உறவாடுகிறோம், அறிமுகம் இல்லாதவர்களோடு கூட நாம் ஒரு புதிய உறவை நாம் வளர்த்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். இப்படி மனித உறவுகள் சந்திப்பில் ஆரம்பமாகி அது வலுப்பெறுவதை நாம் அறிவோம். கடவுளும் கூட தன்னுடைய படைப்பை சந்திக்க விரும்பினார், விரும்புகிறார். தொடக்க நூல் முதற்கொண்டு நாம் பார்க்கும் பொழுது கடவுள் ஆதாம் ஏவாளை சந்திப்பதை நாம் வாசிக்கிறோம். தொடக்க நூலில் கடவுள் அவர்களோடு நடந்ததாக நாம் வாசிக்கிறோம். கடவுள் ஆபிரகாமோடு பல முறை அவரோடு பேசியிருக்கிறார். அதே போல மோசேவோடு பேசியிருக்கிறார். அதே போன்று யாக்கோப்போடு போர் புரிந்திருக்கிறார். எலேஜா அவரோடு கடவுள் பேசியிருக்கிறார். அதே போல எசையா இறைவாக்கினர் கடவுளுடைய வார்த்தையை அவர் கேட்டிருக்கிறார். இப்படி நாம் பழைய ஏற்பாட்டில் பல நபர்கள் கடவுளை அவருடைய வார்த்தையை கேட்டதை நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் யாருமே நேரடியாக கடவுளை சந்திக்க முடியாது, சந்திக்கிறவர்கள் உயிர் வாழ முடியாது. ஆகவே கடவுளை நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் கடவுள் வார்த்தை வழியாகவோ அல்லது வானதூதர் வழியாகவோ மனிதர்களை சந்தித்திருப்பதை நாம் ஆங்காங்கே வாசிக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது கடவுள் தன்னுடைய சந்திப்பின் உச்சமாக ஆண்டவர் இயேசுவையே நம் மத்தியில் அனுப்புகிறார். இயேசு ஆண்டவர் நம்மை சந்தித்ததுதான் கடவுள் சந்திப்பினுடைய உச்சம். பல்வேறு வகையில் பேசிய கடவுள் ஒரு நேரம் வருகிற பொழுது தன் மகன் வழியாகவே நம்மோடு பேசுகிறார் என்கிறார் புனித பவுல். ஆக நம்மை சந்திக்கிற திருவுளம் கொள்ளுகிற கடவுள் ஆண்டவர் இயேசு வழியாக அதை செய்து முடிக்கிறார்.
இயேசுனுடைய பிறப்பே ஒரு சந்திப்பின் ஒரு நிகழ்வு தான். இந்த கிறிஸ்து பிறப்பிழா நாட்களில் முழுவதிலுமே நாம் இந்த சந்திப்பை மையப்படுத்தி தான் நாம் தியானிக்கிறோம். கடவுள் நம்மை சந்தித்ததை தான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நாம் கொண்டாடுகிறோம். கடவுள் இயேசு ஆண்டவர் வழியாக நம்மை சந்தித்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது எங்கு தொடங்குகிறது என்று பார்க்கும்போது, கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்தித்த பொழுது இயேசு ஆண்டவருடைய இந்த சந்திப்பினுடைய தொடக்கத்தை நாம் பார்க்கிறோம். கடவுள் மரியாளை சந்திக்கிறார், வானதூதர் வழியாக சந்திக்கிறார், அவரோடு உரையாடுகிறார். அவருக்கு இயேசுவினுடைய பிறப்பை குறித்து அவருக்கு தெளிவுபடுத்துகிறார். அன்னை மரியாள் அந்த சந்திப்பிற்கு தான் உகந்தவர் இல்லை என்பதை உணர்ந்துதான் இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சொல்லுகிறார். எனினும் கடவுளோடு அவள் அந்த நேரத்தில் கொண்ட அந்த உறவு, அந்த நேரத்தில் அவள் கொண்ட அந்த சந்திப்பு அவளுக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியை, மன நிறைவை கொடுக்கிறது. கடவுள் என்னை தேடி வந்தார் என்று சொல்ல வைக்கிறது. ஆகவே அன்னை மரியாள் இந்த சந்திப்பிற்கு அவள் ஆம் என்கிற ஒரு வார்த்தையோடு இந்த சந்திப்பை அவள், இந்த உறவை அவள் தொடருகிறாள். இந்த சந்திப்பை அவள் முடித்து கொள்ள அவள் விரும்பவில்லை. ஆகவேதான் ஆண்டவர் அவளிடம் கேட்டபொழுது அவள், இதோ உமது அடிமை என்று சொல்லி ஆண்டவரோடு அவள் கொண்ட அந்த உறவை அவள் நீட்சிப்படுத்தி கொள்ளுகிறாள். அவள் கடவுளுடைய தாயாக வேண்டும் என்கிற அந்த செய்தியை உள்வாங்கிக் கொள்ளுகிற அன்னை மரியாள் அதற்காக தன்னை முற்றிலும் தருவதற்கு முன் வருகிறாள். இந்த சந்திப்பு அன்னை மரியாளும் கடவுளும் ஆன இந்த சந்திப்பு, அன்னை மரியாளும் வானதூதருமான இந்த சந்திப்பு தொடர்பதை தான் நாம் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பதில் நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள் உடனடியாக புறப்பட்டு மலைநாட்டில் உள்ள உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார்கள். இவர்கள் இருவருடைய சந்திப்பு மட்டுமல்ல, இவர்கள் இருவரும் சந்தித்து கொள்ளும்போது ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் கூட திருவயிற்றில் இருக்கும் பொழுதே சந்தித்து கொள்ளுகிறார்கள். ஆகவேதான் எலிசபெத் சொல்லுகிறார், நீர் இங்கு வந்து என்னை சந்தித்ததுனால நான் மட்டில்லாத ஒரு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளுகிறது என்று சொல்லுகிறார். அன்னை மரியாளுடைய வயிற்றிலும் ஆண்டவர் இயேசு உருவான தருணம் இது. ஆகவே சந்திப்புகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். கடவுள் அதை தான் ஒவ்வொரு சந்திப்பிலும் செய்கிறார். நீங்கள் தொடக்க நூலிலிருந்து வாசிக்கும் போதெல்லாம் கடவுள் ஒரு நபரோடு தன்னுடைய சந்திப்பை நிறுத்தி கொள்வதே கிடையாது. மாறாக அவர்கள் வழியாக இன்னொருவரை சந்திப்பதும் இன்னொருவரோடு உரையாடுவதும் உறவாடுவதும் கடவுள் வைத்திருக்கிற ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாகவே நாம் பார்க்கிறோம். ஆனால்தான் மோசேவோடு பேசுகிற கடவுள் மோசேவோடு மட்டும் தன்னுடைய உறவை அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. மாறாக அந்த இஸ்ராயேல் மக்களுக்கான ஒரு உரையாடலை மோசேவிடம் செய்கிறார். இஸ்ராயேல் மக்களோடு கொள்ளுகிற அந்த உறவை மோசேவிடமிருந்து அவர் ஆரம்பிக்கிறார். அவர் என்னுடைய மக்கள், நான் அவர்களுடைய கடவுள் என்று அவர் சொல்லுகிற அளவிற்கு இந்த உறவு நீட்சி பெறுகிறது. அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை ஒவ்வொரு முறையும் சந்திக்கிறார் என்று சொன்னால் நேரடியாக அல்ல, ஆனால் பல்வேறு வகையில் பல்வேறு நபர்கள் வழியாக தன்னுடைய சந்திப்பை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த சந்திப்பினுடைய உச்சமாக தான் நம்ம ஆண்டவர் இயேசுவை நாம் பார்க்கிறோம். நம்மை கடவுள் நேரடியாகவே இயேசுவின் வழியாக சந்தித்தார். இயேசு ஆண்டவரும் தன்னுடைய பணி வாழ்வில் ஏராளமான பேரை சந்தித்து உறவாடி இருக்கிறார். ஆண்டவர் இயேசுனுடைய பணி வாழ்வில் எப்பொழுதும் அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அவர்களெல்லாம் சந்திப்பினால் நிகழ்ந்த ஒரு உறவாடலுக்கான ஒரு கூட்டம், மகிழ்ச்சிக்கான ஒரு கூட்டம். இவர்களெல்லாம் கடவுளை கண்டு கொண்டோம் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம். ஆனால் தான் இயேசு ஆண்டவரை பார்க்கும்போது, அவர் செய்த புதுமைகளை எல்லாம் பார்க்கும்போது கடவுள் நம் மத்தியில் இருக்கிறார் என்று சொல்லி மக்கள் பேருவகையில் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவே இந்த சந்திப்பினுடைய ஒரு நீட்சியாக இருக்கிறது. நாம் எல்லோருமே அன்னை மரியாளை போல ஆண்டவர் இயேசுவை நாம் இந்த பிறப்பு விழாவில் சந்திப்பதோடு மட்டும் நம்முடைய சந்திப்பும் அல்லது கடவுளோடு நாம் கொண்டிருக்கிற உறவும் நிறைவு பெற்றுவிடக்கூடாது. மாறாக அன்னையைப் போல அது தொடரப்பட வேண்டும். அன்னை என்ன செய்கிறார்கள்? கபிரியேல் தூதரை சந்திக்கிறார்கள், கடவுளை சந்திக்கிறார்கள். கடவுளை சந்திக்கிற அன்னை மரியாள் உடனடியாக தன்னுடைய உறவினரை சந்திக்கிறார்கள். உறவினரை சந்திக்கிற அன்னை மரியாள் அவரோடு மட்டும் கண்டிப்பாக நிறுத்திருக்க மாட்டார். தன்னை ஏராளமான பேர் சந்திக்க வந்திருப்பார்கள். ஏன் அன்னையை கூட பலரை சந்தித்து மகிழ்ச்சியால் நிரப்பியிருப்பார்கள். அன்னையினுடைய இந்த சந்திப்பெல்லாம் எப்படி இருந்தது என்பதை தான் இந்த வாசகத்தில் நாம் வாசிக்கும் போது பார்க்கிறோம். அன்னையினுடைய சந்திப்பு மகிழ்ச்சியினுடைய சந்திப்பாக இருக்கிறது, உறவை புதுப்பிக்கிற ஒரு சந்திப்பாக இருக்கிறது. நாம் எல்லாருமே கூட இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் அதை தான் மையப்படுத்த வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். கடவுள் நம்மை சந்திக்க வருகிற ஒரு விழா என்றால் இது கிறிஸ்து பிறப்பு விழா என்று சொல்லுவோம் என்றால் அது தொடரப்பட வேண்டிய ஒன்று. அதனால்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில கூட எல்லாரையும் சந்திக்கிறோம், அவர்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுகிறோம், அவர்களோடு நாம் கொண்டிருக்கிற உறவை புதுப்பித்துக் கொள்ளுகிறோம். இந்த சந்திப்புகள் வெறும் சடங்குகளாக நின்றுவிடாமல் மாறாக அன்னை மரியாளுடைய சந்திப்பை போல மகிழ்ச்சியின் ஒரு சந்திப்பாக, உறவை புதுப்பிக்கிற ஒரு சந்திப்பாக, உதவி செய்கிற ஒரு சந்திப்பாக அது மாற்றப்பட வேண்டும். அதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நம்ம கொடுக்கிற அழைப்பு. அதனால்தான் பாருங்கள், இந்த கிறிஸ்து பிறப்பு விழா காலம் ஆரம்பித்த உடனே இந்த சந்திப்புகளை நாம் எப்படியெல்லாம் செய்கிறோம். ஒரு கேரல்ஸ் குழுவோடு போய் எல்லாரையும் வீடு வீடாக சந்திக்கிறோம், அல்ல அன்பியமாக சந்திக்கிறோம். அவர்களை சந்தித்து நாம் வெறும் ஆண்டவருடைய பிறப்பின் செய்தி மட்டுமல்ல, அவர்களோடு கொண்டிருக்கிற அந்த உறவை பரிமாறிக்கொள்ளுகிறோம், அந்த மகிழ்ச்சியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். அது நம்முடைய உறவுகளிலும் அது வெளிப்படுத்தப்பட வேண்டும், நம்முடைய குடும்ப உறவுகளிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். நாம் யாரையோ ஒருவரை நாம் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை சந்திக்கிற அந்த நிகழ்ச்சி போல் அல்ல இது. சடங்குக்காக நாம் சந்திக்கிற நிகழ்வுகளாக அல்ல. மாறாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை, நம்முடைய உறவினர்களை, அன்பர்களை, நண்பர்களை, ஏன் நம்மை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களை கூட தேடி சென்று சந்திக்கிற ஒரு நிகழ்வாக, ஒரு உறவாடலாக இது மாற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு ஆண்டவருடைய பிறப்பு நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய இல்லத்தில் சாத்தியமாக இருக்கும். எங்கு உறவுகள் இருக்கிறதோ, எங்கு சந்திப்புகள் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் கடவுள் இருக்கிறார், கடவுளுடைய பிறப்பு இருக்கிறது. அதை தான் கிறிஸ்து பிறப்பிலா நமக்கு காட்டுகிறது. இயேசுனுடைய பிறப்பில் கூட பாருங்கள், ஆண்டவர் பிறந்த உடனே இடையர்கள் போய் சந்திக்கிறார்கள், ஞானிகள் சென்று சந்திக்கிறார்கள். நமக்கு சொல்லப்பட்ட ரெண்டு மட்டும்தான், ஆனால் எத்தனை பேர் போய் பார்த்திருப்பார்கள். ஆக உறவுகளை நாம் உதாசீனப்படுத்தாமல் அவர்களை சந்தித்து மகிழ்ச்சியோடு அவரோடு உறவாடுகிற ஒரு காலமாக இந்த திருவருகை காலமும் கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய காலமும் இருக்க போகிறது. அதற்கு அன்னையை நாம் முன் உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். நம் அன்னை கடவுளை சந்தித்த உடனே அவள் எப்படி தன்னுடைய சந்திப்பை, உறவை வலுப்படுத்த உறவினர்களை எல்லாம் சந்தித்து மகிழ்ச்சியோடு அதை பரிமாறிக்கொண்டு கொள்கிறாள். அதை போல நம்முடைய சந்திப்புகளும் ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்ட பிறகு அது தொடரப்பட வேண்டும். நம்முடைய உறவுகளில், நம்முடைய குடும்ப உறுப்பினர்களிடையே, அந்த உறவுகளிடையே இந்த சந்திப்பு நிகழும் போதெல்லாம், நாம் மகிழ்ச்சியோடு அவர்களை சந்திக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக அன்னை மரியாள் சந்தித்து எலிசபெத்துக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுத்ததை போல, அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்து ஒரு உதவி செய்ததை போல, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்து அந்த உறவை புதுப்பித்தது கொண்டு போல இதுவும் நடக்கும் என்பதை நாம் திண்ணமாக நம்புவோம். இந்த திருப்பலியிலே சிறப்பாக இந்த திருவருகை கால முதற்கொண்டு நாம் உறவுகளை உதாசீனப்படுத்தாது நாமும் ஆண்டவர் இயேசு எவ்வாறு நம்மை சந்திக்க வந்தாரோ அதை போல நாமும் உறவுகளை சந்தித்து நாமும் உறவாடி இந்த கிறிஸ்து பிறப்பிழாவை அர்த்தமுள்ள முறையில் நாம் கொண்டாடுவதற்கு முயற்சி செய்வோம். அதற்கான அருள் வேண்டி இந்த திருப்பலியில தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.